பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டு வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சுவர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய நவம்பர் 30/11/2024 சனிக்கிழமை கார்த்திகை 15ஆம் நாள் முழு அமாவாசை. அமாவாசைனாவே நம்ம பித்ருவளுக்கு திதி கொடுக்கறது பிரதானம் ஒன்று. அடுத்தது அமாவாசை பூஜையில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னாவே தெய்வத்தினுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் வரக்கூடிய நவம்பர் 30 கார்த்திகை 15 சனிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு சிறப்பு யாகம். ஒவ்வொரு மாதம் இது மாதிரி சிறப்பு யாகம் நடத்தி இந்த யாகம் முடிந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் நெய் அபிஷேகம். நம்ம தென்னக காசி பைரவ கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சொர்ண லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம். அந்த நெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணி அந்த நெய் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நம்ம உட்கொண்டோம் அப்படின்னோம்னா உடல் இருக்கக்கூடிய ரோகம் வியாதிகள் தீருங்கிறது ஐதீகம். அதனாலதான் அபிஷேகம் பண்ண பால், அபிஷேகம் பண்ண திரவியங்கள் வந்து நம்ம உள்ள கொஞ்சம் குடிக்கணும், பிரசாதமாக குடிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை சிறப்பு யாகம், சிறப்பு நெய் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. அதே போல் வரக்கூடிய இந்த அமாவாசையிலையும் சிறப்பு நெய் அபிஷேகம் நடக்க உள்ளது. கண்டிப்பாக இந்த நெய் அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவம்பர் 30 கார்த்திகை 15 சனிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு யாகம் ஆரம்பித்து நெய் அபிஷேகம் முடிஞ்சு அந்த கலசம், யாக கலசம் எல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி தீபாராதனை. கண்டிப்பாக பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.